இப்படி வச்சு கூட பேச சொன்னாங்க நேற்று. சரிங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம உடம்பு வந்து பஞ்சபூதங்களால் ஆனது. அதனால நம்ம இம்யூன் பவர் வந்து நம்ம முத்திரைகள் மூலமா சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி சித்தர்கள் உருவாக்கி கொடுத்துருக்காங்க இந்த முத்திரைகளினுடைய அது பலன்கள். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற மூ இந்த அஞ்சு விரலுக்கும் ஒவ்வொரு பண்புகள் கொடுத்துருக்காங்க. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்ட்டு. ரொம்ப சிம்பிளாக ஆகாயம் உயரமாக இருக்குது, அதனால இது உயரமான விரல், அந்த மாதிரி. இது நீர். இப்போ சின் முத்திரை அப்படின்ட்டு இப்படி ரொம்ப சிம்பிளாக ரெண்டு ஜாயின் பண்ணால் போதும், ப்ரெஷ் பண்ண வேண்டியதில்லை. மற்ற மூன்று விரல்களும் நேராக இருக்கணும், ஜாயின் பண்ணி இருக்கணும். இது சின் முத்திரை. இது நீங்கள் சும்மா இப்படி உட்காந்துருக்கும் போது வச்சுக்கிட்டிங்கன்னா பிரெயின் செல்ஸ் நம்ம வந்து கவனமாக இருக்கலாம் எல்லாத்துலேயும். நம்ம பயணம் போகும்போதோ அல்லது நம்ம படிக்கும்போது, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டீச்சர் கிளாஸ் எடுக்கும்போது அப்சர்வ் பண்ணும்போது இந்த சின் முத்திரை பிரெயின் செல்ஸ் எல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும். நீங்கள் வீ உட்காந்துட்டு டீச்சர் பாடம் நடத்தும் போது சில சமயம் கவனத்தில் ஏறலை அப்படிங்கும்போது இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் பாடத்தை கவனித்து பாருங்கள், நிச்சயமாக இதனோட பலன் இருக்குது. இது எல்லாமே நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். நீங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக பலன் இருக்குது. இது என்ன முத்திரைங்க? சின் முத்திரை.
சின்முதிரை.
இதே விரலை இண்டெக்ஸ் ஃபிங்கரும் தம் ஃபிங்கரும் இதை மடித்து இது மேலே வச்சுட்டிங்கன்னா வாயு முத்திரை.
வாயு.
வாயுன்னா உங்களுக்கு தெரியும், உடம்புல காற்று ப்ராப்ளம் எதுன்னா கேஸ் ப்ராப்ளம், அது வர்ற க்யூர் பண்ணுறதுக்கு இதுதான். கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருந்துச்சுன்னா சரி பண்ணுறதுக்கு வாயு முத்திரை. மூன்றாவது நடுவிரல், இது வந்து சூன்ய முத்திரைன்னு பேர்.
சூன்யம்.
இது வந்து காது சம்பந்தமான ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். காது வலி, காதில் சீல் வடிகிறது, காது அடைப்பு, இது எல்லாமே சரிங்களா. இது வந்து சூன்ய முத்திரை. நெக்ஸ்ட்டு பிருத்வி முத்திரை. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி விரல் நுனி மட்டும் இருக்கும். இது வந்து எனர்ஜி லெவல் இதாக இருக்கும். எனர்ஜி லெவல் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு இதுவும் brain activation, body heat maintenance பண்ணுறதுக்கு இதுக்கு எல்லாமே இது யூஸ் ஆகும். சரிங்களா? கடைசியாக கடைசிக்கு முந்தினது இது வந்து வருண முத்திரை. இது நீருக்கு சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்கேன். நீர் எப்பவுமே ஒவ்வொன்று பண்புகளோட ஏன் பெருவிரல் சேருதுன்னு பார்த்துக்கங்க. நெருப்பு கூட ஒவ்வொன்று சேர்ந்தாதான் அதனுடைய பலன் இருக்கும். அதனால இந்த வருண முத்திரை இது நான் நேற்று சொன்னேன், ஸ்கின் ப்ராப்ளம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒவ்வொரு போஸ்டர்லையும் இது வந்து ஒவ்வொரு நிலை போஸ்டர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்படி வச்சுக்கிட்டு தொட மேலே வச்சுக்கலாம். எங்கேயாவது உட்காந்துருக்கும்போது, வண்டியில் போயிட்டு இருக்கும்போது, எங்கேயாவது எங்கே சும்மா இப்படி உட்காந்துருக்கும்போது, எங்கெங்கே டைம் கிடைக்குதோ நீங்கள் டிவி பார்க்கும்போது கூட இப்படி வச்சு உட்காந்துக்கலாம். ஸ்கின் ப்ராப்ளம் சரியாகும். பிம்பிள்ஸ் நிறைய முகப்பரு இருக்கிறவங்களுக்கு, ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது வந்து சரியாகும் இந்த மாதிரி இருந்ததுன்னா. சரிங்களா? முடிஞ்சால் இதில் கவனம் வச்சுக்கலாம். இல்லாட்டி என்ன பொசிஷன்ல இருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய பண்பு, அதனுடைய வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இது வந்து வருண முத்திரை. கடைசியாக உங்கள் பாடியில் வந்து எனர்ஜி வேணும் இல்லைங்களா? ஒரு நாள் பூரா ஒர்க் பண்ணுறோம், அதாவது ஏதோ ஒரு டயர்ட் ஆகுதுன்னா கொஞ்ச நேரம் இந்த பெருவிரலை மடக்கி வச்சுட்டு நாலு எல்லா விரலையும் மடக்கிட்டு இது ஆதி முத்திரை, ஆதி மனிதர் ஆதி முத்திரை அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஆதி முத்திரை. எனர்ஜி லெவல் வந்து எப்பவுமே வந்து ரீகேப் ஆகிட்டு இருக்கும், வேஸ்ட் ஆகாது. உங்களுக்கு தெரியுமில்லைங்க, நிறைய பிளஸ்ஸிங் பண்ணுறதெல்லாம் இப்படி பண்ணுவாங்க பெரியவங்கெல்லாம், தெரியுமில்லைங்க, நல்லா இருங்க அப்படின்னு. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற உடம்புல இருக்கிற அனைத்து சக்திகளும் இது வழியாக தான் வெளியில் போகுது. ஜீவகாந்தம்னு சொல்லி பயோ மேக்னட்டிசம் சொல்லுவாங்க. நிறைய குருமார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் பிளஸ் பண்ணுவாங்க. காரணம், இந்த வழியாக தான் நம்ம எனர்ஜி வெளியாகும். இதை க்ளோ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பாடியிலேருந்து எனர்ஜி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதனால தான் இது வந்து ரொம்ப முக்கியமான முத்திரை, ஆதி முத்திரை. இதுவும் பண்ணிக்கலாம், சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.